பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி திருநீற்றுப் புதன். முதல் வாசகம்.
யோவேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினெட்டு முடிய. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். முதியோரை கூடிவரச் செய்யுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும். மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும். உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழி சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக. அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபது மற்றும் அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி இரண்டு முடிய. சகோதர சகோதரிகளே, எனவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார்.
நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, வசனங்கள் ஒன்றில் இருந்து ஆறு மற்றும் பதினாறிலிருந்து பதினெட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச் செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வதை இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாயுள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புவார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, அழியாமை என்ற பொக்கிஷத்தை தன்னகத்தே கொண்ட அழிகின்ற மண் பாண்டமே மனித வாழ்வு. நிரந்தரமான இறைவனை நிரந்தரமற்ற உடல் கூடாரத்தில் குடிவைத்திருக்கும் நிகழ்வே நமது மானுட வாழ்வு. இந்த மானுட வாழ்வின் நோக்கம் அழிவுக்குரியவற்றை பயன்படுத்தி அழியாமையை கண்டுகொள்ளுவதும், நிரந்தரமற்றவற்றை பயன்படுத்தி நிரந்தரமானதை கண்டுகொள்ளுவதும் ஆகும். எனினும் இது பல நேரங்களில் நடப்பதில்லை. பல மனிதர்கள் தங்களது அழியக்கூடிய தன்மையிலேயே அதிக கவனம் செலுத்தி அதை அதிகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயே தங்களது வாழ்வின் முழு மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தவக்காலத்தின் நோக்கம் வாழ்வின் ஒரு பகுதியான அழிகின்ற பரிமாணத்தை மனிதர்களுக்கு சுட்டி காண்பித்து அதை தாண்டி பயணிப்பதற்கான அழைப்பை அவர்களுக்கு கொடுப்பது. மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்பவை வாழ்வின் மட்டிலான எதிர்மறை வார்த்தைகள் அல்ல. மாறாக அழிகின்ற பரிமாணத்தின் மட்டில் நாம் கொள்ள வேண்டிய விழிப்புணர்வை சுட்டிக்காட்டும் வார்த்தைகளாக இருக்கின்றன. அழிவுக்குரியது அழியாமையை உரிமை பேறாக அடைய முடியாது என்கின்றார் புனித பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பது. இந்த பின்னணியில் நம்மீது பூசப்படக்கூடிய சாம்பலின் முக்கியத்துவம் குறித்து நாம் சிந்திக்கலாம். முதலாவதாக, சாம்பல் என்பது வெறுமையின், ஒன்றுமில்லாமையின் அடையாளம். எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினெட்டில், உன் மிகுதியான பாவங்களாலும் நேர்மையற்ற வாணிபத்தாலும் உன் திருத்தலங்களை தீட்டுப்படுத்தினாய், எனவே உன் நடுவினின்று நெருப்பு வரச் செய்தேன், உன்னை பார்த்தோர் கண் முன்னே முற்றிலும் உன்னை தரையில் சாம்பலாக்கினேன் என்று வாசிக்கிறோம். மேலும் சாலமோனின் ஞானம் புத்தகம் பிரிவு பதினைந்து இறைவசனம் பத்தில், அவர்களுடைய இதயம் வெறும் சாம்பல், அவர்களது நம்பிக்கை புழுதியிலும் கீழானது என்று வாசிக்கிறோம். மனிதர்கள் தான் தான் எல்லாம் என்று தங்களை உயர்த்தி பிடித்து அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் வாழும் சூழ்நிலையில் அவர்களுடைய வெறுமையையும் ஒன்றுமில்லாத தன்மையையும் மனித வாழ்வின் நிலையாமையையும் சுட்டி காண்பித்து தாழ்ச்சி மிக்க வாழ்விற்கு அழைக்கின்றார் இறைவன். மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு, தர்மர் தன் நான்கு சகோதரர்களோடு காட்டில் அலைந்து திரிகின்ற பொழுது ஒரு முறை தண்ணீர் எடுக்க ஒரு குளத்திற்கு ஒருவர் பின் ஒருவராக செல்லும் அவரது தம்பியர் நான்கு பேரும் அந்த குளக்கரையில் சாக நேரிட்டது.
இறுதியாக தர்மர் அங்கு சென்ற பொழுது ஒரு அசரீரி குரல் அந்த குளம் தனக்கு சொந்தமானது என்றும் தான் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்னால் தம்பியரை உயிரோடு மீட்டுக் கொடுப்பதாக சொன்னது. அந்த அசரீரி குரல் கேட்ட கேள்விகளில் ஒன்று, மனிதர்களை பற்றிய ரகசியங்களில் இதுவரை புரியாதது எது என்ற கேள்வி. அதற்கு தர்மர் இவ்வாறு பதில் கொடுத்தாராம். தனக்கு முன் வாழ்ந்த எல்லா மனிதர்களும் வாழ்ந்து இறப்பதை நேரடியாக பார்த்தாலும் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுமே தான் என்றுமே சாகாதவன் என்பது போல அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் வாழ்கின்றான். ஏன் இப்படி வாழ்கிறான் என்பது மட்டும்தான் யாருக்குமே புரியாத ரகசியமாக இன்று வரை இருக்கிறது என்று சொன்னதாம். இரண்டாவதாக, சாம்பல் துக்கத்தின் அடையாளம். ரெண்டு சாமுவேல் பதிமூன்று பத்தொன்பதில் தாமார் தன் துக்கத்தை வெளிப்படுத்த தன் மீது சாம்பலை வாரி தூவுகின்றார். எஸ்தர் நான்கு ஒன்றில் மொர்தெகாய் துக்கத்தை வெளிப்படுத்த சாம்பலை தம்மேல் தூவிக்கொள்கிறார். இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் சாம்பல் துக்கத்தின் அடையாளமாக பயன்படுத்தப்படுகின்றது. மனிதர்களாகிய நாம் நம்முடைய பலவீனத்தின் காரணமாக கடவுளுக்கு எதிராக செல்லுகின்றோம். இதையே பாவம் என்று அழைக்கிறோம். கடவுளுக்கு எதிராக நாம் செய்யும் பாவங்களை நியாயப்படுத்தாமல் அவற்றை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு துக்கப்படுவது அவசியமானது என்பதை சாம்பல் எடுத்துரைக்கின்றது. மூன்றாவதாக, சாம்பல் மனம் திரும்புவதனுடைய அடையாளம். பாவங்களுக்காக துக்கப்படுவது மட்டும் போதாது, கடவுளை நோக்கி வருவது அதைவிட அவசியமானது. பேதுரு மற்றும் யூதாஸ் ஆகிய இருவருமே பாவம் செய்துவிட்டு தங்கள் பாவங்களுக்காக துக்கப்பட்டனர். ஆனால் மனம் திரும்பியது பேதுரு மட்டுமே. இத்தகைய மனம் திரும்புதலே நம்மிடமிருந்து இன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நினிவே நகர மக்கள் மனம் திரும்பி வருவதன் அடையாளமாக சாம்பலில் அமர்கின்றனர். யோனா மூன்று ஆறு. என் மக்களே, சாக்கு உடை உடுத்துங்கள், சாம்பலில் புரளுங்கள் என்று எரேமியா இறைவாக்கினர் வழியாக இறைவன் அழைப்பது மனமாற்றத்திற்கான அழைப்பாக இருக்கிறது. எரேமியா ஆறு இருபத்தி ஆறு. மன்றாடுவோமாக. இறைவா, எம்மீது பூசப்படும் சாம்பல் எங்கள் வாழ்வின் நிலையாமையை எங்களுக்கு உணர்த்தி நிலையான உம்மை நோக்கி நாங்கள் நகர எங்களுக்கு உதவுவதாக. ஆமேன்.
மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ? மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ? மானிடமே மானிடமே மனம் திரும்பிடு. மானிடமே மானிடமே மனம் திரும்பிடு. மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ? உலக வாழ்க்கை பெரியதென்று உறவை மறந்தாயோ? பணம் பதவி பெருமைக்காக உனை இழந்தாயோ? உலக வாழ்க்கை பெரியதென்று உறவை மறந்தாயோ? பணம் பதவி பெருமைக்காக உனை இழந்தாயோ? சிலுவை சுமந்த இயேசுவின் கண்ணீர் உன்னை அழைக்குது. திரும்பி வா, திரும்பி வா நம் தேவனிடம். மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ? பாவச் சுமைகள் சுகமென்று நீ சுமந்தாயோ? தவறின் பாதை உண்மை என்று நீ நடந்தாயோ? பாவச் சுமைகள் சுகமென்று நீ சுமந்தாயோ? தவறின் பாதை உண்மை என்று நீ நடந்தாயோ? மன்னிப்போடு காத்திருக்கும் இயேசு உன்னை அழைக்கிறார். திரும்பி வா, திரும்பி வா நம் தேவனிடம். மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ?
மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ? மானிடமே மானிடமே மனம் திரும்பிடு. மானிடமே மானிடமே மனம் திரும்பிடு. மண்ணுக்கு போகும் மனிதா நீ மனம் திருந்த மாட்டாயோ?